Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆதார் அட்டையில் இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பெயர், டேட் ஆஃப் பர்த், அப்பாவோட பெயர், அட்ரஸ் எதுவுமே இருக்காது. ஸோ அப்புறம் எதுக்கு அந்த அட்டை அப்படின்னு தானே கேட்க போகிறீங்க. ஸோ அதில் இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் கியூஆர் கோடு மட்டும் இருக்கும், ப்ளஸ் உங்களோட ஃபோட்டோ மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிக் அப்டேட்டை யுடையிலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு சர்ப்ரைஸாகவே இருக்கலாம். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதுதான் டிசம்பர்லேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. அது என்ன அப்படின்னு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் மிக முக்கியமாக கருதப்படக்கூடிய ஒரு ஆவணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆதார் தான். ஸோ இந்த ஆதாருக்காக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பக்கம் இந்த கோர்ட்டில் கேஸ்லாம் நடந்துகிட்ருக்கு. அதாவது டேட் ஆஃப் பர்த்தை ஆதார்லேருந்து எடுத்துக்கக்கூடாது, டேட் ஆஃப் பர்த்து வந்து ஒரு ப்ரூஃபாக வந்து ஆதாரை வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ஒரு அடையாளத்துக்கு உண்டான சான்றுகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வழக்கெல்லாம் போயிட்டுருக்கு. நம்மளும் டெய்லியும் பார்த்துட்டு இருப்போம். ஸோ அந்த வகையில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சர்ப்ரைஸான நியூஸ். அதாவது பார்த்தீங்கன்னா இனிமேல் ஆதார் கார்டு டிசம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டில் உங்களோட பேர் இருக்காதாமா, உங்களோட அட்ரஸ் இருக்காது, உங்களோட டேட் ஆஃப் பர்த்தும் இருக்காது, ப்ளஸ் உங்களோட ஃபாதர் நேமும் இருக்காது. அப்புறம் எதுக்குங்க அந்த அட்டை அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஸோ அந்த அட்டையை வச்சு தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கியூஆர் கோடு ஜென்ரேட் பண்ண போகிறாங்க. அதாவது Aadhaar to get major redesign, only photo and Q R code, no name or address. So அதாவது இப்போ வரக்கூடிய ரீடிசைன்டு ஆதாரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோ ப்ளஸ் கியூஆர் கோடு மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? உங்களோட நேமு அட்ரஸ் எதுவுமே இருக்காது. New Aadhaar card is coming with will only show your photo and a Q R code, making it simpler and more secure அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஈஸியாகவும் இருக்குது, அதே மாதிரி செக்யூராகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. So personal information will be removed to stop data misuse. அதாவது உங்களோட தகவல்களில் திருடப்படுறது குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது இனிமேல் தகவல்லாம் திருடப்படவே முடியாது, வெறும் உங்களோட ஃபோட்டோ ப்ளஸ் கியூஆர் கோடு மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் இந்தியாவில் ஆதார் அட்டை விரைவில் முக்கிய மாற்றம் பெற உள்ளதாக யுடை தெரிவித்துள்ளது. இனி ஆதார் கார்டில் தனிநபரின் புகைப்படம், கியூஆர் கோடும் மட்டுமே இடம்பெறும். பெயர், முகவரி போன்ற விவரங்கள் அச்சிடப்படாது. அடையாள சரிபார்ப்புகளுக்கு புதிய ஆதார் ஆப் பயன்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் உள்ள கியூஆர் கோடினை காட்டினாலே போதும், அட்டை அல்லது நகலை எடுத்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இன்னொரு அப்டேட் என்னென்னா, நீங்கள் எங்கேயாவது வெளியே போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு அப்ளிகேஷன் மட்டும், ஆதார் அப்ளிகேஷன் மட்டும் வச்சுருந்தீங்கன்னா போதும் உங்களோட மொபைலில். ஸோ அட்டை அதே மாதிரி உங்களோட நகலை, அதாவது ஜெராக்ஸ் காப்பி எதுவுமே எடுத்து போ எடுத்துகிட்டு போக வேண்டியதில்லை அப்படிங்கிறாங்க. ஸோ அறுபது எழுபது வயசு பாட்டி தாத்தாலாம் அவங்கெல்லாம் எப்படி மொபைலில் கியூஆர் கோடு காட்டிகிட்டு இருப்பாங்களான்னு தெரியல, பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இதை இந்த அப்டேட் தான் வந்து எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதாவது பெயர் முகவரி இல்லாமல் எல்லாமே மாறப்போகுது அப்படிங்கிறாங்க. இது குறித்து யுஐடிஐ தலைமை செயல் அதிகாரி புவனேஷ்குமார் அண்மையில் ஆன்லைன் மூலம் நடைபெற்ற கருத்தரங்களை என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசு தனியார் நிறுவனங்கள் சார்பில் பல்வேறு பணிகளுக்காக பொதுமக்களிடம் ஆதார் அட்டை நகல்கள் கோரப்படுகிறது. அது வழக்கமாக இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ நம்மளும் ஆதாரோட ஜெராக்ஸ் கொடுத்துட்டே தான் இருக்கோம். ஆனால் எந்த வேலையும் நடந்த பாடில்லை. இதன் மூலம் தனிநபர் நிறுவனங்களுக்கு பொதுமக்களின் ஆதார் விவரங்கள் கிடைக்கிறது.
ஸோ அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஆதார் இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து ப்ரைவேட்டுக்கு வைத்தர்றாங்க. குறிப்பாக ஹோட்டல், மொபைல் ஃபோன், சிம் விற்பனையாளர்கள் கருத்தரங்குகளை நடத்துவோருக்கு ஆதார் விவரங்கள் கிடைக்கிறது. கண்டிப்பாக அதெல்லாம் கிடைக்கிது. ஏன்னா ஹோட்டலில் அதே மாதிரி மொபைல் ஃபோனு, அதாவது சிம் கார்டு விற்கிறாங்க பார்த்தீங்க அப்படின்னா சிம் சேல்ஸ்மேனு, ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஆதார் ஆதார் ஈஸியாக கிடைச்சிருது. அந்த ஆதாரை வந்து வேறு பக்கம் மிஸ்யூஸ் பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இதனால் சிலர் தவறாக பயன்படுத்தி ஆன்லைனில் மோசடியில் ஈடுபட்டு வருகின்றன. இப்போ தான் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஆதார் அட்டை தவறாக பயன்படுத்தப்படுவதை தடுக்க வரும் டிசம்பரில் புதிய விதிகள் மாற்றங்களை அமல்படுத்த திட்டமிட்டுள்ளோம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் கட்டமாக ஆதார் செயலி அறிமுகப்படுத்தப்பட்ட உள்ளது. அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆதார்லேயே எந்த மேஜர் அப்டேட்டும் கொண்டு வரலையாட்டிருக்கு. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா ஆதாருக்காக நாங்கள் ஒரு அப்ளிகேஷன் வந்து கொண்டு வரோம். தற்போது நடைமுறையில் உள்ள எம் ஆதாருக்கு பதிலாக புதிய செயலியை நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த எம் ஆதாரை எதுக்குன்னு தெரியல. இதன் மூலம் எந்த ஒரு இடத்திலும் பொதுமக்கள் ஆதாரங்களை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆதார் செயலி வாயிலாக டிஜிட்டல் முறையில் தகவல்கள் அளிக்க முடியும். ஸோ இதுக்கு முன்னாடியே ஆதார் சேஃப் அண்ட் செக்யூர்னு சொல்லி தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து கொண்டு வந்தீங்க. ஸோ கொண்டு வந்ததுக்கப்புறம் இப்போது கடைசி பத்து வருஷமாக நம்ம யூஸ் பண்ணிட்டோம். நிறைய பக்கம் எல்லாருமே வந்து நம்மளோட டேட்டாவே திருடி இருப்பாங்க. பட் இருந்தாலும் இப்போ மறுபடியும் என்ன சொல்கிறாங்கன்னா இனிமேல் அது திருடப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இனிமேல் வேறு என்ன டேட்டாவை திருட முடியும்னு எனக்கு தெரியல. ஸோ அடுத்த கட்டமாக ஆதார் அட்டையில் புகைப்படம் மற்றும் கியூஆர் கோடு மட்டுமே அச்சிட்டு வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பன்னிரெண்டு இலக்க எண் ஆதார் அட்டையில் அச்சிடப்படாது அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே அச்சிடப்பட்டு கொடுத்தாச்சு, இதுக்கு மேலே என்ன அச்சிட மாட்டாங்கன்னு தெரியல. எனினும் ஆதார் அட்டையின் பெயர் இடம்பெற வாய்ப்பு இருக்கிறது. இப்போது ஆதார் அட்டையில் பெயர் இடம்பெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நிச்சயமாக முகவரி இடம்பெறாது. பிரத்யேக செயலி அல்லது யுஐடிஏஐ நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கருவியால் மட்டுமே கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து தகவல்களை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக அவங்களே பார்த்தீங்க அப்படின்னா யுஐடிஏஐ மூலமாக அங்கீகரிக்கப்பட்ட கருவி கொடுக்குறாங்களாமா, கியூஆர் ஸ்கேனர். ஸோ அதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கேன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலம் மோசடிகள் முழுமையாக தடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மோசடி நடக்குதுன்னு தெரிஞ்சே நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் வழி பண்ணுறீங்க, அதுதான் ரொம்ப ஆச்சரியமாகவே இருக்குது. சரி, வந்து பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிசம்பரில் புதிய அப்ளிகேஷன் கொண்டு வராங்களாமா மக்களே, நீங்களும் பார்த்து தெரிஞ்சுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கேதர் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எதுக்காக இந்த பிக் சேஞ்சஸ் அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ கேட்டால் நாங்கள் வந்து செக்யூர் பண்ணுறோம், சேஃப் பண்ணுறோம் மக்களை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அதையும். மற்ற காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.